ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் திருச்சி sathana பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா பிரியான்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு சில கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து அதை வந்து காட்டணும்னு நான் வந்து ரொம்ப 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 நம்ம நான் வந்து விருப்பப்படுறேன். தயவுசெய்து வந்து யாருமே வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து முழுசாக வீடியோ பாருங்க. என்ன அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கு. வாங்க பார்ப்போம். அம்மா, கமான் நண்பர்களே, அடடடடடடடா, இங்க பாருங்க. கீழே உட்காரு, ஓகேவா? இங்க பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க. எவ்வளவு இது விலை? ஐயோ, 1285 ரூபா. ஒரு சூப்பரான ஒரு சாரீஸ் வந்து எனக்கு வந்து அமைச்சிருக்காங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷம் பிரியா, ரொம்ப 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 சந்தோஷம். பிரியா சேலை அமைச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அடடடடடடா, இது வந்து அன்னைக்கே அமுச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக வந்து இது எடுத்துட்டு வந்தாங்க. அதனால வந்து பிளவுஸு இங்க பாருங்க, இன்னொரு saree and blouse. Thank you so much, thank you, நன்றி நன்றி நன்றி. இங்க பாருங்க, அடுத்து என்ன? ஓ, அது பிளவுஸு. ஓகே, வேற என்னன்னு பாப்போமா? கர்ச்சீப் நண்பர்களே, கர்ச்சீப் அமைச்சிருக்காங்க. ஓ my God, my God, இங்க பாருங்க ஜட்டி, இங்க பாருங்க ஜட்டி அமைச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா, ரொம்ப சாஃப்டா. 1 2 3, 3 ஜட்டி அமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப குவாலிட்டியான ஒரு வந்து பேண்டிஸ் அமைச்சிருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த ஜட்டியை நான் வந்து போட்டு என்னோட ஃபீலிங்ஸை நான் வந்து தெரிவிச்சுக்க போகிறேன். Thank you so much. And ஐயோ ஐயோ, வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ஃபேவரட்னா பாத்தீங்கன்னா இதுதாங்க பஞ்சுப்ரா. Thank you so much Priya, thank you so much. இது வந்து பஞ்சுப்ரா வந்து இவங்க வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப நன்றி, thank you so much Priya. எனக்கு வந்து நான் வந்து ஆரம்பத்துல இருந்தே நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உள்ளாடைகள் எனக்கு உடுத்துறதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால thank you so much my favourite பஞ்சுப்ரா. Thank you thank you thank you thank you so much. தேங்க்யூடா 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 பிரியா. இது என்ன? Disable 100 gram sweet fats. Oh right, இது எனக்கு புரிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில வந்து ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வெட் ஆகும் பார்த்தீங்களா, அக்கல்ஸில் வந்து ஸ்வெட் ஆகும் பார்த்தீங்களா. அப்போதைக்கு வந்து இதுலேருந்து ஒரு பேட் எடுத்து இப்படி இப்படி மேட்ச் பண்ணி ஒட்ட வச்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒட்டிக்குங்க. ஸோ வந்து அந்த ஸ்வெட்டிங் பூராமே இதுலேருந்து இதுக்கு வந்துடும். ஸோ ப்ளவுஸ் வழியாக தெரியாது, அதுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you so much. அப்புறம் என்ன?
இதுல என்னன்னு பார்த்துடலாம். ஓஹோ நண்பர்களே, இங்க பாருங்க. வாவ், இங்க பாருங்க நெக்லஸ் எனக்கு. Thank you so much Priya. ஆனா கைத்த தான் காணோம் பிரியா. Thank you so much. நன்றி நன்றி நன்றி. என்ன என்ன ஐட்டங்களோ டுவல் பசினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், இங்குதானே புரிந்து விடும். Thank you, thank you Priya. நன்றி பிரியா. அப்புறம் வேற என்ன எடுத்து கொடுத்துருக்கா? ஓஹோ, எந்த பேபி நீ வர எந்த பேபி. இங்க பாருங்க நெக்லஸ். இந்த நெக்லஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you so much. ஐயோ பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஐயோ சாரி. நெக்லஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. Thank you, thank you Priya. அதுக்கு மேட்சா வந்து எனக்கு வந்து ஸ்டெட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you. இங்க பாருங்க, நல்லா இருக்கா? ஓகே, இது பாருங்க இன்னும் ஒரு நெக்லஸ். Thank you. ஏன்னா என் பிள்ளைங்க அதுக்குள்ள பிரிச்சிருச்சாங்க. இங்க பாருங்க, thank you so much. இங்க பாருங்க, இங்க பாருங்க. Thank you. இது பாத்தீங்கன்னா வந்து கொண்டைப்பூ. எவ்வளவு அழகா பாருங்க. பிரியா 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 ஓ பிரியா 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 ஓ பிரியா பிரியா. கொண்டைப்பூ வச்சுட்டேன் பாருங்க. அண்ட் வந்து பாருங்க, இது கிளிப்பு, ஜோதியா கிளிப்பு, ரெண்டு ஜட பேண்ட்டு, மூணு nail polish, my favourite colour nail polish. And வந்து கிளிப்பு, இந்த கிளிப்பு. அண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ் ரேசருங்க. முகத்தில் முடி வந்துச்சு அப்படின்னா இது வந்து ரேஸ் பண்ணிக்கிறது. அப்புறம் வந்து இந்த ஸ்டெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது, அப்புறம் இந்த வளையல் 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 கொஞ்சம் வளையல் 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 கொஞ்சம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கா. Thank you, I love you Priya, I love you so much. இது என்னது? ஓ இது என்ன பிரியா? ஏய், காலையில எல்லாம் பிரிச்சு தின்னு புட்டீங்களா நாய்ங்களா? லோட் சாக்கோ பீ, சாக்கோ பீ அடி. இது என்ன இது? அது சாக்கோ பீ நம்பர் 1. ஏங்க, இது என்ன? நான் ஓபன் பண்ணி காட்டிடுறேங்க. ஓ my God, அடடடடடடடா. ஐயோ, அப்பா அப்பா அப்பா, அம்மா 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 அம்மா, அப்பா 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 அப்பா, அம்மா அம்மா. இங்க பாருங்க, கேக் அண்ட் சாக்லேட்டுங்க. சூப்பர், thank you. ஐயோ, என்னோட அருமை நண்பி, நான் ஒரு தோழி, திருச்சி பிரியா அவர்களுக்கு. ஐயோ, நான் இப்படியாப்பட்ட கேக்கெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. Thank you so much Priya. Video எடுத்துருக்கேன், அதனால இப்போதைக்கு எல்லாத்தையும் திங்க முடியாது பிரியா. நிறைய இருக்குங்க. இது என்னமோ வாங்கி கொடுத்துருக்கு பாருங்க. ஆ, பாதுஷா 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 பாதுஷா. அம்மா, அடுத்து நபட்டி. இது என்ன நபட்டி வேப்பரா? இது என்ன பாப்பா? ரசி. அது என்னது?
நம்பாட்டி.
நபாட்டி, நபாட்டி பாருங்க. Thank you so much நபாட்டி. முறுக்கு, டைன் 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 டைன், பிஸ்கட், முறுக்கு, பிஸ்கட். இது வந்து டிஷ்யூ பேப்பர். எல்லாம் சாப்பிட்டுட்டு தொடச்சிட்டு போவேன். ஓ, thank you, thank you, thank you so much, thank you so much. ஐயோ, எவ்வளோ ஸ்நாக்ஸு. இந்த பொருளெல்லாம் ஒரு சுத்து சுத்து பாப்பா, காட்டு பாப்பா. இங்க பாருங்க நண்பர்களே, இது எல்லாமே திருச்சி பிரியா வந்து எனக்கு வந்து அன்பளிப்பா வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. Thank you so much. I love you so much. I all people, I love you so much. And வந்து முக்கியமா வந்து பிரியா குட்டிக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you so much Priya குட்டி. I love you so much. I love you, miss you தங்கப்பிள்ள. Thank you.